Suvaiyum Sirpiyamumல இன்றைக்கி santhavai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க, ஈஸியாக வீட்லேயே நம்ம santhavai புழிஞ்சிடலாங்க. இது செய்யறதுக்கு ஒரு படி புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேங்க, ஒரு தேங்காய்ங்க. தேங்காய் ஆப்ஷனல் தாங்க, ஆனால் தேங்காய் சேர்த்தி பண்ணும்போது santhavai ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசியை ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூடவே தேங்காயை சேர்த்தி ஆட்டுறக்காக ஒரு தேங்காயை சதுரி வச்சுருக்கேங்க. முதல்ல அரிசியை ஆட்டிக்கலாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் ஆட்டுற மாதிரி நல்லா நைஸாகவே ஆட்டிக்கலாங்க. தேவைப்பட்ட இடையில தண்ணியும் தெளித்து ஆட்டிக்கலாங்க. அரிசி ஓரளவுக்கு ஆட்டின உடனே நம்ம சதறி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்து நல்லா ஆட்டிக்கலாங்க. மாவு ஆட்டியாச்சுங்க. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்காது, ஏன்னா தேங்காய் சேர்த்திருக்கோம்லங்க. இப்படி எடுத்து பாருங்கள், கொஞ்சம் அந்த தேங்காய் லைட்டாக நர நரன்னு தான் இருக்கும். மாவு ஆட்டின உடனே santhavai செய்யலாங்க. மாவு புளிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் தேவையான அளவு மட்டும் இட்லி ஊற்றி santhavai புழிஞ்சிட்டு மிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் கூட வச்சு பயன்படுத்திக்கலாங்க. ஆனால் நெக்ஸ்ட் டைம் சமைக்கும் போது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியே எடுத்து வச்சுருங்க. ஏன்னா மாவு ரொம்ப கெட்டியாயிருங்க ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா. ஆட்டி வச்ச மாவில் இப்போ இட்லி ஊற்றிக்கலாங்க. இட்லி நம்ம பத்து நிமிஷம் வேக வைப்போம். அதே மாதிரி தாங்க இந்த santhavai மாவையும் பத்து நிமிஷம் வேக வச்சா போதுங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இட்லி வெந்திருக்குங்க. நான் இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்கள், கொஞ்சம் கூட இட்லி துணிலேயே ஒட்டாமல் வருங்க. இட்லியை எடுத்த உடனே சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே போட்டு புழிஞ்சிடணுங்க. ஏன்னா வெறும் அரிசி மாவு மட்டும் இருக்குங்காட்டி ரொம்ப இறுகிருங்க, புளியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஸோ ஆற விட்டுறாதீங்க. santhavai ஒரு ஆள் புளியணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். ரெண்டு பேர் இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. santhavai புளியும் போது அடியில் ஒரு இலை விரிச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த santhavai மிஷினுக்குள்ளே பிடிக்கிற மாதிரி ஒரு குண்டாவை வச்சு santhavai அதில் புழிஞ்சு விட்டுக்கோங்க. கடையிலேயே வாங்கி பழகின நமக்கு santhavai புளியணுன்னா கஷ்டமாக தாங்க இருக்கும். ஆனால் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். santhavai ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்குதுங்க. சந்தவையை தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாங்க. இல்லைன்னா லெமன் சேவை, தக்காளி சேவை, இந்த மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாங்க. நான் இன்றைக்கி லெமன் சேவை தாங்க செய்ய போகிறேன். ஒரு கடாயில் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு லெமனை புழிஞ்சு விதையெல்லாம் வடித்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு எலுமிச்சை சாறு நல்லா சுண்டுனதுக்கப்புறமா புழிஞ்சு வச்ச சந்தவையை சேர்த்தி கிளறி விட்டிங்கன்னா லெமன் santhavai ரெடிங்க. santhavai ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்குங்க. இனிமேல் நீங்களும் santhavai கடையில் வாங்க தேவையில்லை, வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. நான் கொஞ்சமாக சந்தவையை எடுத்து வச்சுருந்தேங்க. இதில் சர்க்கரை, பழம், தேங்காய் இதை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் இதை சந்தவைன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.